நம்முடைய மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் தமிழ்நாடு பகிர்மான மின்சார வாரியமும் இணைந்து நம்முடைய ஆலோசனை கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய, கருத்து கேட்பு கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு பத்திரிகையாளர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது வந்து ஏதோ இன்னைக்கு வந்த நேற்று பேச்ச மழையில பூத்து காணா மாதிரி ஒரு சின்ன பொண்ணு அதை பேசுறாங்க. இது வந்து அடாவடியா பண்றாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்க. எதுவுமே இல்லை, சட்டத்தின்படி தான் போக முடியும். முதல்ல இது நடக்கும் நடக்காதுங்கிறத யாரு சொல்லணும்? ஆட்சியை வரலாற்று சிறப்பு மிக்க முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அவர்களிடத்தில் கொண்டு போய் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் இங்கே வந்திருக்கக்கூடிய மண்டல குழு தலைவர் அவர்கள், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்களும் நாங்கள் லெட்டர் கொண்டு போய் எனக்கு கேட்ட கருத்தை என்னன்னு சொல்லணும். கருத்து சொல்ல வந்தவங்களே நீ அது வேணாம் இது வேணாம் இது வேணாம், உங்களுடைய கருத்தை நீங்க சொல்லுங்க. உங்களுடைய சுதந்திரத்தை கெடுவதில்லை. இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாடுலையும் இந்த திராவிட மாடல் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய அரசு. நம்முடைய அண்மையிலே வந்த மழை வெள்ளத்தால் வந்தபோது நம்முடைய கொசஸ்தலை ஆற்றிலே இப்ப சாம்பல் படிந்து இருபது அடி ஆழம் இருந்த கொசஸ்தலை ஆறு மூன்று அடி ஆழம் தான் இப்ப இருக்கிறது. காரணம், அந்த அளவுக்கு இந்த சாம்பல் படிந்து அவ்வளவு பெரிய பிரச்சனை. அப்படி நம்முடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி வந்தாங்க. மழை வெள்ளத்தை பார்க்கும்போது மழைக்கான நிவாரணத்தை வழங்கினாங்க. அதற்கு பிறகு இருபத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த கொசஸ்தலை ஆற்றை தூர்வாரி ஆழப்படுத்தி வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஏதோ வந்த வாய் பிடிச்சது மாங்கா பிடிச்சது பேசுறதா இல்ல. எதை சொல்றோமோ சொல்வதைத்தான் செய்வார் கலைஞர். சொல்லாததையும் செய்யக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அனைத்தையும் செய்வார். அதற்காக தான் ஒரு சிங்கம் போல ஒரு ஒரு இளம் தலைவரை உருவாக்கி வச்சிருக்காங்க. அவர் சுழன்று சுழன்று மக்கள் பணியில் சிறப்பாக செய்து கொண்ட காரணம் எங்களுடைய இளம் தலைவர் அவர்கள் அவ்வளவு ஒரு வேகமான மக்கள் பணியில் இருக்கக்கூடியவர். அதனால நீங்க ஒண்ணு எதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்க உங்களுடைய கோரிக்கையை நீங்க சொல்லிட்டீங்க, முடிஞ்சிச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய இடிபிஎஸ் இடிபிஎஸ் எவ்வளவு பேர் வாழ்ந்தாங்கன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? ஒருவனை அழிப்பது ரொம்ப சுலபம், ஒருவனை வாழ வைப்பது ரொம்ப கடினம். அதை தான் சொல்வார் ஐயா கலைஞர். நாம் நாம எல்லாம் வந்து ஒன்னா இருக்கணும், ஒன்னா இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொல்ல ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதை கத்துக் கொடுத்தது யாருன்னா வந்ததுல காக்கா மாதிரி கரு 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 கருன்னு கத்திட்டு போறவங்களுக்கு என்ன தெரியும்? ஒண்ணு இல்ல. இன்னைக்கு சொன்னாங்க அஞ்சாயிரம் பேர் பொழைக்க முடியுறாங்க. அஞ்சாயிரம் பேர் பொழைக்க முடியும். அஞ்சாயிரம் பேர் பொழைச்சாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பேர் உயிர் வாழும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை இருப்பாங்க, ஒரு மளிகை கடை இருப்பாங்க, எல்லா வகையிலையும் அங்கே வாழ்வாங்க. எத்தனை பேர் வாழ முடியும்? ஒரு லாரி வரும், ஒரு கிரைன் வரும், அத்தனைக்கும் வேலை செஞ்சு கொடுக்க கிட்டத்தட்ட நீங்க பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் நிரந்தர ஊழியர் செய்வாங்க, ஐயாயிரம் பேர் நிரந்தர ஊழியர்களாக இருப்பாங்க, ஐயாயிரம் பேர் கான்ட்ராக்ட்ல போவாங்க. இது போல பல திட்டங்களை கொண்டு வந்த அரசு தான் தலைவர் கலைஞருடைய அரசு. கலைஞரை முன்னாடி பேசின நம்ம அண்ணா ஆறுமுகம் கூட சொன்னாங்க, அவர் இதுக்கு முன்னாடி பேசி சட்டமன்ற உறுப்பினர் குப்பம் கூட சொன்னாங்க, அம்மையார் கொண்டு வந்தாங்கன்னு. முதல் முதல் இதை எப்படி கொண்டு வந்தாங்கன்னு கேட்கணும். கலைஞருடைய ஆட்சியில சுந்தரம் மினிஸ்டர் இருந்தாருங்க. அப்ப கே நேருன்னு நம்முடைய உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு நகராட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் கே நேரு அன்னைக்கு மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தாங்க. அந்த அமைச்சராக இருக்கும்போதுதான் நம்முடைய பிஜிபி சந்தோஷுடைய அவருடைய தம்பி அவங்கள்ட்ட கேட்டாங்க. அவர்கிட்ட கேட்கும் போது என்ன சொன்னார், அவர் இந்த இடத்த வந்து எங்களுக்கு கொடுத்துருங்க. அவர் சொன்னார், என் அண்ணனுடைய கனவு அப்படின்னு. ஆனா தலைவர் கலைஞர் என்ன சொன்னார் தெரியுங்களா? உன் அண்ணனுடைய கனவு இது, உன்னுடைய சுற்றுலா வச்சிருக்குது, என் அண்ணாவின் கனவு இது, ஐயாயிரம் பேர் பிழைக்கணும் அன்னைக்கே சொல்லிட்டு போனார் ஐயா கலைஞர். அது போல தலைவர், அது போல ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, மக்களை தேடி ஆட்சி, மக்களுக்கான முதலமைச்சர். நாம் ஒன்றும் திராவிட மாடல் சொல்லி சும்மா இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கின்ற வகையில் தான் இந்த ஆட்சி சிறப்பாக செயல்பட்டு இருக்குது. அதை முதல்ல உணரணும், பேசணும். வெளியிலிருந்து வர்றவங்க சொல்லுவாங்க, அதாவது ஊசி இடம் கொடுத்தா தான் நூல் வந்து போருன்னு. ஊசியில எப்படி நூல் வரும்? அது மாதிரி வெளியில இருந்து வர எதுக்காக வராங்க? என்ன கிடைக்கும், என்ன விலை அழகே நீ எதிர்நாளைக்கு வருவேன்னா, உந்தன் அழகை கண்டு மயங்கி போக வேண்டாம். அதாவது என்ன விலை, என்ன அப்படிதான் என்ன கிடைக்கும். இங்க இருக்கவங்க பேசுறவங்க அப்படி இல்லை. இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கணும். எனக்கு முன்னால் பேசிய ஒரு சகோதரர் சொன்னார், பிஇ படிச்சிருக்காங்கன்னு. அதெல்லாம் எங்க வெளியில போய் வேலை தர எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா? இன்னைக்கு நம்ம கொண்டு போய் நம்முடைய முதலமைச்சர்கிட்டையும் ஒரு கடிதம் கொடுத்துட்டு, நம்முடைய துணை முதலமைச்சர்கிட்டையும் ஒரு கடிதம் கொடுத்து, எங்க திருவொற்றியூர்ல இவ்வளவு பசங்க படிச்சிருக்காங்க, இவ்வளவு மாணவர்கள் மாணவிகள் படிச்சிருக்காங்க, முதல் உரிமை எங்களுடைய மக்களுக்கு, இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு நம்ம சொல்லலாம். அப்பதான் அது கிடைக்கும். எப்பவுமே எதை தேடி போறானோ அதை தான் பெற முடியும். சும்மா வீட்டுல உட்கார்ந்து வர முடியாது. வரவங்க பேசுறாங்க, யாராவது திருவொற்றியூர்ல இருக்கவங்க பேசுறாங்க, கரெக்ட். வெளியில இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, சுற்றுச்சூழல் நான் வந்து போலீஸ் போடுறேன், யார் சொல்றாங்க? ஒரு கம்பெனி வந்தா, ஒரு திட்டம் ஒண்ணு வந்தா பத்து பேருக்கு பாதிப்பு இருக்கும், ஆயிரம் பேருக்கு நன்மை இருக்கும். ரெண்டுமே எல்லாமே சரியாக சொல்ல கிடையாது. மக்களுடைய கருத்தை கேட்கறது எதுக்காக? உங்களுடைய விருப்பு வெறுப்பை சொல்லணும், நல்லதை கெட்டதை சொல்லணும். அதற்காக தான் கேட்டு இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்க தவிர இந்த அரசு போல் இன்னொரு அரசு இல்லை. பத்தாண்டு காலம் இந்த அரசு ஏதாவது செஞ்சுதா? இது மாதிரி ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சுதா? இது இன்னைக்கு நிக்கல, ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறு நினைக்குது பிளான். இதுவரைக்கும் இதை இந்த மக்களை காப்பாற்றணும் எண்ணம் இதுக்கு முன்னாடி இந்த அம்மையார் ஜெயலலிதாவுக்கும் இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கும் இல்லை. இந்த வரலாற்று சிறப்புமிக்க முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய சிறப்பு முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய நம்முடைய கோரிக்கைகள் எல்லாம் நம்முடைய முதலமைச்சரிடத்திலும் இளம் தலைவர்களிடத்திலும் எடுத்து வைத்து நம்முடைய மக்களுக்கு இந்த திருவொற்றியூரில் வாழக்கூடிய மண்ணின் மைந்தர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்று தருவோம் தருவோம் என்பதை கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.